வணக்கம். இன்று உலகின் மிகப்பெரிய மதங்களில் ஒன்றாகிய கிறிஸ்தவ மதத்தினுடைய பெரிய வெள்ளி திருநாள், good friday என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். மலையாளத்திலே சொல்லுகிற போது துக்கவெள்ளி என்று இதனை குறிப்பிடுகிறார்கள். இயேசுநாதர் வாழ்ந்த காலம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் என்பதாக நாம் படித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட அத்தகைய பெருமகனார் எந்த பிழையும் செய்யவில்லை. ஆனால் அவர் சொன்ன கருத்துக்களுக்காக மாறுபட்ட கருத்துக்களை அவர் கூறுகிறார் என்று நினைத்த மக்கள் மன்னரிடத்திலே சொல்லி, அதிகாரிடத்திலே சொல்லி அவர் மீது பழியை ஏற்படுத்தி அவரை சிலுவையில் அறைகிறார்கள். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு மரணமடைந்த வெள்ளி, அதற்கு மூன்றாவது நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை தான் உயிர்த்தெழுந்த நாள் என்று சொல்வார்கள். இந்த நாளை நினைவுகூறுகிற நாளாக, துக்கத்தை நினைவுகூறுகிற நாளாக கிறிஸ்தவர்கள் ஏற்று நடக்கிறார்கள். இயேசுநாதரை பற்றிய கதைகளை பார்க்கிற போது அவர் பிறந்த செய்தி நமக்கு தெரிகிறது. அப்போது ஆகாயத்தில் தோன்றிய நட்சத்திரத்தை பற்றி பார்க்கிறோம். ஒரு தேவதூதனை போன்றவர் வருகிறார் என்றெல்லாம் பார்க்கிறோம். பிறகு அவருடைய வாழ்க்கை பற்றிய செய்திகள் நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் செய்த அற்புதங்கள் எல்லாம் மிக அருமையாக இருக்கின்றன. அன்பை போதித்தார். ஆனால் அவரை பிடிக்காதவர்கள் அவர் மீது குற்றச்சாட்டுகளை அள்ளி தெளித்தார்கள். அதோடு மட்டுமில்லை, அவரை அரசாங்கம் கொலை செய்ய வேண்டும் என்பதையும் அவர்கள் என்ன செய்தார்கள், வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் அவருடைய சீடர்களாக மாறினார்கள். அப்படி இருந்தபோது அந்த கொடிய நாள் வந்தது. அந்த கொடிய நாள் வந்தபோது அவர்களில் ஒருவராக இருந்த, அதாவது இயேசுநாதரின் சீடர்களில் ஒருவராக இருந்த யூதாஸ் என்கின்ற அந்த சீடன் வெறும் முப்பது வெள்ளி காசுகளுக்காக தன்னுடைய குருவாகிய இயேசுவை காட்டி கொடுத்தான். அவரை குரு என்று சொல்ல முடியாது. ஆனால் அவரை அவருடைய வழியை பின்பற்றவர்கள் ஒருவனாக அவன் திகழ்ந்தான். அவன் அப்படிப்பட்டவனாக இருந்தும் பணத்தாசை பிடித்தவனாக இருந்திருக்கிறான். அப்படி அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அவனே சொன்னானாம், உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டு விட்டன. யூதாஸ் சொன்ன வார்த்தை. அதற்கு ஜீசஸ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் என்னுடைய காலடிகளை அளந்து வைக்கிறேன்.
இதை நீங்கள் பைபிளில் படித்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணீர் வரும். Your days are numbered, யூதாசினுடைய வார்த்தை. உடனே ஜீசஸ் சொன்ன வார்த்தை, my steps R measured அப்படின்னாரா. அப்படிப்பட்ட அவர் கைது செய்யப்படுகிறார். அப்போது அங்கிருந்து அவருடைய சீடர்களெல்லாம் அவரை கைவிட்டு விட்டு செல்கிறார்கள். பேதுரு என்கின்ற சீடர் கூட எனக்கு நான் அவரை அறியேன் என்கின்ற வார்த்தையை சொல்கிறார். பின்னால் வருந்துகிறார். பிறகு தலைமை குருவிடம் அழைத்து சென்றார்கள். அவர் கேள்விகள் மே கேள்விக்கு மேல் கேள்வி கேட்கிறார். நீ கடவுளின் புதல்வன் என்று சொன்னாயா? நீரே சொல்கிறீரே என்றார் இயேசுநாதர். பிறகு பிலாத்து மன்னனிடத்தில், ரோமை ஆண்ட பிலாத்து மன்னனிடத்தில் சென்று கொண்டு சென்றார்கள். பிலாத்து மன்னன் இவரை பார்த்தால் குற்றவாளி போல் தெரியவில்லையே என்று சொல்லிவிட்டு ஏரோது மன்னனிடம் அனுப்புகிறார். ஆனால் ஏரோது மன்னன் பாஸ்கா திருவிழாவிற்கு சென்றிருந்ததன் காரணமாக மீண்டும் பிலாத்து மன்னனிடத்தில் வருகிறார்கள். அப்போது உங்களுடைய வேண்டுதல் தான் என்ன என்று அவர் கேட்க, இவரை சிலுவையில் அறைய வேண்டும் என்று அவர்கள் சொல்ல, சரி, எனக்கு பொறுத்து என்னை பொறுத்த மட்டில் இவர் குற்றவாளியாக தெரியவில்லை, எனக்கு இந்த பாவத்தில் பங்கில்லை என்று கைகளை கழுவிக்கொள்கிறார். சிலுவையில் அடிப்பதற்கு ஏற்பாடுகள் நடக்கின்றன. சிலுவையை சுமக்க செய்கிறார்கள். அவருடைய மேனியில் அணிந்திருந்த ஆடை கழட்டப்படுகிறது. ஒரு செந்நிற ஆடை தரப்படுகிறது. இதோ யூதர்களின் இளவரசன் பறந்து விட்டான் என்றெல்லாம் கேலி செய்கிறார்கள். முள் முடி அவருடைய தலையிலே சூட்டப்படுகிறது. மு மேத்தா என்கின்ற கவிஞர் அருமையாக எழுதினார், அந்த முள் முடியை அழுத்திய போது ரத்தம் பீரிட்டடித்ததாம். அப்போது அவர் கவிதை எழுதுகிறார், என்ன ஆச்சரியமான தோட்டம், முள் விதைத்தால் ரோஜா மலர்கிறதே என்று அவர் எழுதியிருப்பார். அப்போது அவர் அந்த சிலுவையை தூக்கி கொண்டு செல்லுகின்ற அந்த பாதை கொடூரமான பாதை. கல்வாரி மலையை நோக்கி போகிறார். கசையடியை பெற்றுக்கொண்டு போகிறார். போகிற போது பலர் அவருக்கு உதவ வருகிறார்கள். அவருடைய தாயும் சிறிய தாயும் மற்றவர்களும் பின்தொடர்ந்து கண்ணீர் விட்டபடி அழுது செல்கிறார்கள். அந்த கல்வாரி மலையில் ஏற்கனவே இரண்டு திருடர்கள் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நடுவிலே இயேசுநாதர் சிலுவையில் அடிக்கப்படுகிறார். எல்லோரும் சுற்றி இருந்து கேலி பேசுகிறார்கள். நான் தாகமாயிருக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே ஒரு கொம்பில் ஒரு தண்ணியில் பஞ்சை நினச்சி அவருடைய நாக்கில் வைக்கிறாங்க. அப்போது இயேசுநாதர் கூறிய வார்த்தைகள், ஏலோயி ஏலோயி லமா சபக்தானி என்று அவர் சொன்ன வார்த்தைகளுடைய பொருள் என்ன? என்னுடைய இறைவனே, என்னுடைய இறைவனே, என்னை ஏன் கைவிட்டீர்? இந்த வார்த்தையை சொன்னவுடன் அவருடைய தலை தொங்கியது.
ரத்தம் சிந்தியது உடம்பில், இருள் சூழ்ந்ததுங்கிறாங்க. அப்போதும் கூட இந்த கூட இருந்த திருடர்கள் ஒருவன் தீயவற்றை பேச, மற்றவன் நல்லவற்றை பேச, நல்லவனை பார்த்து நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்கிறார். அவர் பட்ட பாடுகளையெல்லாம் நீங்கள் தமிழ் இலக்கியத்தில் படிக்க வேண்டுமென்றால் ஹச் ஏ கிருஷ்ணபிள்ளை என்பவர் எழுதிய ரச்சனை யாத்திரிகம் என்ற நூலில் பார்க்கலாம். தன்னறிய திருமேனி சதைப்புண்டு வதைப்பெய்தி பன்னறிய பலபாடு படுபோதும் பரிந்து எந்தாய் இன்னதென அறிகளார் தாம் செய்வது இவர்பிழையை மன்னியும் என்று எழிற்கனிவாய் மலர்ந்தார் நம் அருள் வள்ளல் என்ற அந்த பாடல் முடியும். எல்லா துன்பங்களையும் ஏற்றுக்கொண்ட அவர் கடவுளிடம் முறையிட்டதோடு மட்டுமல்லாமல் இந்த மக்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார் என்றால் உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தோன்றியிருக்க முடியுமா என்கின்ற ஒரு பெருமையை கொண்டவர்தான் இயேசு பெருமான். அவர் பட்ட துன்பங்களை நினைவுகூறுகிற நாள்தான் இந்த புனித வெள்ளி. இத்தகைய பெருமான் மீண்டெழுந்தார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த புனித வெள்ளிக்கு முன்பாக நாற்பது நாட்கள் விரதம் இருக்கிற தன்மையை கிறிஸ்தவ மக்கள் மேற்கொள்வார்கள். இது உண்மையிலேயே ஒரு துக்க வெள்ளிதான். ஆனாலும் விடிவெள்ளியாக மீண்டும் அவர் வந்தார் என்பதுதான் நம்பிக்கை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.